ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் கத்தாருக்கு வந்திருந்தேன். அங்கே போய் பார்த்தா தோகா சூக் வாக்கப்னு சொல்லுவாங்க. அங்கே போயிருந்தேன்னா வண்டியை பார்க்கிங் பண்ணலான்னு பார்த்தா அங்கே பார்த்தா பள்ளிவாசல். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அந்த பள்ளிவாசல். அப்படியே பார்த்துட்டு அப்படியே சைடில் பார்த்தா ரோட்லாம் பஸ் ஸ்டாப்பிங்கில் பார்க்கிங் பண்ணியிருந்தாங்க பஸ்ஸெல்லாம். அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தா ஒரு ட்ரெயின் போகுது. ஐயோ ஐயோ ட்ரெயின் போகுது, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, நானும் வரணுன்னு பார்த்தா, தம்பி இது சின்ன பிள்ளைங்களாம் போகிறதுப்பா, நீலாம் வரக்கூடாதுப்பா அப்படின்ட்டாங்க. சரிங்கண்ணா அப்படியே இருக்குண்ணான்ட்டு நான் அப்படியே அப்படியே பார்த்துட்டே போய் பார்த்தா ரோஸ் கலர், மஞ்சள் கலர், சிவப்பு கலரும் போணுச்சு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா வெறும் ஹோட்டலாக இருந்துச்சா. அப்படியே இந்த பக்கம் திரும்பி பார்த்தா அந்த பள்ளிவாசல் பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மஸ்ஜித்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் பள்ளிவாசல்னு சொல்லுவாங்க. ரோட்டு ஓரத்துலேயே இருக்குது இந்த பள்ளிவாசல். இது ரொம்ப ஃபேமஸானது. எல்லா டிக்டாக்கும் இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் பார்க்கலாம் நீங்கள். அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடலாம். இந்த பள்ளிவாசலுக்கு பார்த்ததுக்காக ஒரு லைக் போடலாம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கத்தாரில் தான் இருக்குது. கத்தாரில் தோஹான்ற இடத்துல தான் இருக்குது. அப்படியே இந்த நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் லைக்கு பண்ணி விட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், உங்களுக்கு ஒரு புண்ணியமாக இருக்கும். ஓகே பை, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். உங்களே விட்டு ராஜேஷ்.